அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பரிஜோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்முடைய ஜென்ம லக்னத்திலிருந்து நம்மளுடைய வயதுக்கு தக்க நம்முடைய வளரும் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னத்தில் உதாரணமாக நம்மளுக்கு இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தனுசாக போகுதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது எனக்கு வந்து தனுசு அட்சய லக்னம் போகுது, அதனால் நான் என்னை நானே முன்னிலைப்படுத்திக்கிடுவேன், சரிங்களா? அப்புறம் கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிற இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறவங்களும், சரிங்களா, மற்ற ஏனைய கிரகங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக நம்ம வந்து கடகத்தை தொட்டு சென்றுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அப்புறம் இந்த தருணத்தில் ஆறாம் அதிபதியாக இருக்கிற சுக்கிர பகவானும் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போனா உடல் சம்பந்தமான நோய் பிணிகளும் தேவையற்ற மன வேதனைகளும் தன்னை தேடி வருகின்ற அசிங்கங்கள் அவமானங்கள்லேருந்து தப்பிப்பதற்காக, ஏதேனும் உடல் உபாதைகள் தப்பிப்பதற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய அட்சய லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல கோச்சார கிரகங்கள் செல்லும் பொழுது கண்டிப்பான முறையில் பார்த்தீங்கன்னா இந்த தலைமுடி அப்படிங்கிற முடி காணிக்கை கொடுத்துக்கணும், சரிங்களா? உதாரணமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுசு அட்ச லக்னத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற அட்டமாதிபதம் இடமாக நம்முடைய கடகம் அப்படின்னு வர்றதுனால கடகம் அப்படிங்கிறது நீர்நிலை சம்பந்தமான அப்படிங்கிறதும், கால புருஷனுக்கு அது நான்காம் வீடு அப்படிங்கிறதுனாலையும் ஒரு அம்மன் கோயிலில் போய் திருமுடி காணிக்கை கொடுக்கறது நன்மை கொடுக்கும், சரிங்களா? அதன் அடிப்படையில் நான் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற விருதுநகர் மாவட்டம் நம்ம இருக்கன்குடி அப்படிங்கிற இடத்துல ஒரு முத்து மாரியம்மன் கோயிலுக்கு வந்து எனக்கு வந்து நான் முடி காணிக்கை கொடுத்துருக்கேன். என்னுடைய மனைவிக்கும் தனுசு லக்கணம் தான், அதனால் அவங்க வந்து பூ முடி கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? இப்படி கொடுக்கறனால நமக்கு வர இருக்கின்ற தேவையற்ற பிணிகள், உடல் உபாதைகள், அசிங்கங்கள், அவமானங்கள் அப்படிப்பட்ட பிரச்சனை நம்ம ரிலீவ் ஆக முடியும். நம்மளுக்கு நம்மளே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி. எப்படி மழை வருவதற்கு முன்னாடி ஒரு கொடை எடுத்துகிட்டு போகிறோம்ல, கிளைமேட் சரியில்லாமல் இருக்குது, மின்னல் வெட்டுது, காற்றடிக்குதுன்னா மழை வரும்னு உணர்றோம். டக்குன்னு ஒரு கொடையை எடுத்து நம்ம உடம்பு ஒரு இடுப்பளவுக்காவது நனையாமல் தற்காத்துக்கிறோம்ல, அதுபோல் இது ஒரு எளிய சின்ன செயல், சரிங்களா? இப்படி திருமுடி காணிக்கை கொடுக்கும் பொழுது நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, அதாவது முடியானது வந்து இங்கேருந்து விலகி கீழே வருது, அதாவது வெட்டப்பட்டு கீழே வருது. அதுபோல் நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் எனக்கு இருக்கிற தேவையற்ற அகங்காரம், ஆணவம், கர்மம் இதெல்லாம் குறைக்கணும் அப்படின்னும், நம்ம அறிந்தும் தெரிந்தும் தெரியாமல் நம்மளுக்கு தெரிஞ்சு ஒரு உயிருள்ள பிராணிகளுக்கோ ஒரு பறவை இனங்களுக்கோ, சரிங்களா, அதே மாதிரி நம்முடைய மனித ஜீவன்களுக்கோ, சரிங்களா, ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண்ணுக்கோ, ஒரு பெண்ணாக இருந்தால் தன்னை அறியாமல் ஆணுக்கோ ஏதேனும் ஒரு துன்பங்களை விளைச்சிருந்தா, அதாவது நம்மளோட அலுவலகத்தில் நம்ம ஒரு சீனியர் ஆஃபீஸராக இருந்தோம்னா நம்ம கீழே இருக்கிற ஒரு ஜென்ஸையோ இல்லை லேடிஸ் ஸ்டாஃபையோ ரொம்ப வல்கராக பிஹேவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா, அது இன்றைக்கி தோணுது. நம்ம வந்து வேலையில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு நிறையா பேர் வேலையின் தன்மையின் காரணமாக நிறைய வேறு அதிகாரம் பண்ணி ஆட்டு வச்சிருக்கிறோம் அப்படின்னு நம்ம மனது சொல்லுது அப்படின்னா, இந்த மனசை அப்படி நெஞ்சில் அப்படி கையை வச்சுக்கணுங்க. இப்படி கையை வச்சுக்கிட்டு நம்ம திங்க் பண்ணோம்னா நம்ம என்னென்னலாம் தப்பு பண்ணோம், தப்பு பண்ணினோம் அப்படின்னு இந்த மைண்ட் என்ன செய்யும்னா அப்படியே ரீகேப்பபிள் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு நம்மளே சுற்றி இருக்கிற மாதிரி சொல்லி காமிக்கும். ஏய் காளிமுத்து, இந்த தப்பு நீ எனக்கு பண்ணலை அப்படிங்கும். சரிங்களா? அப்போனா அப்படிப்பட்ட ஏதேனும் தவறுகள் அறிந்தும் தெரிந்தும் தெரியாமல் செய்திருந்தால் அதை இந்த பிரபஞ்சம் மன்னிக்கணும் அப்படின்ட்டோம். நம்முடைய கஷ்டங்கள் குறையணும் அப்படின்னும், நம்முடைய கர்ம வினைகள் முன்ஜென்ம பாவ கர்ம வினைகள் குறையணும் அப்படின்னு அனைத்துமே குறையிற மாதிரியே கேட்கணும். சரிங்களா? அப்படி கேட்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வந்து வளப்படும். அப்படின்னால கோச்சாரத்தில் அவரவங்களுடைய அட்ச லக்னத்திற்கு அட்டமாதிபதி அப்படிங்கிற 8ஆம் இடத்துல கிரகங்கள் செல்லும் காலங்களில், சரிங்களா, முக்கியமாக லக்னாதிபதியோ இல்லை நட்சத்திராதிபதியோ செல்லும் காலங்களில் கண்டிப்பான முறையில் வந்து பார்த்திங்கன்னா ஆணாக இருந்தால் முடிக்காணிக்கை, பெண்ணாக இருந்தால் பூமுடி கொடுக்கறது. சரிங்களா? இது வந்து நமக்கு வந்து மேன்மை கொடுக்கும் அப்படிங்கிற இந்த தனத்தை வந்து நான் சொல்ல வரேன். சரிங்களா? இதோட நல்ல அற்புதமான ஜோடம் உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு போடமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் வெளிநாடு செல்கிற அனைத்து குடும்பங்களுக்கும் நன்றி சொல்கிறோம். ஏன் இந்த பதிவு? மொட்டை போடும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகள் குறையணும், கர்ம வினைகள் குறையணும், அகங்காரம் குறையணும், ஆணவம் குறையணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.